ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக சேலம் குரங்கு சாவடியில் இருபத்தேழு பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று புதன்கிழமை அன்று ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம், ஜிலேபி சுமார் நூற்று எண்பத்திரண்டு நபர்களுக்கு சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திருமதி தையல் நாயகி, திரு சுகுமார், திருமதி ஆர்த்தி, செல்வன் கோகுலன் மற்றும் இன்று பிறந்த நாள் காணும் பூர்ணா, சரக்கப்பிள்ளையூர், ஓமலூர், சேலம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வி எல் வெங்கடபாலா ஒன்பது ஆறு இரண்டு ஆறு இரண்டு நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஐந்து. நன்றி, வணக்கம்.